70வது தேசிய திரைப்பட விருதுகள் நேற்று அறிவிக்கப்பட்ட நிலையில் பொன்னியின் செல்வன் திரைப்படத்திற்கு 4 தேசிய விருதுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. 2022ஆம் ஆண்டிற்கான 70வது தேசிய திரைப்பட விருதுகள் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தால் நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் 4 விருதுகளை பெற்றிருக்கின்றது. சிறந்த தமிழ் திரைப்படம் படத்தின் பின்னணி இசைக்காக AR Rahman அந்த விருது கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதே போல சிறந்த ஒலிப்பதிவுக்காக ரவிவர்மன் அவர்களுக்கும், ஒலி வடிவமைப்புக்கான ஆனந்த் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் 4 தேசிய விருதுகள் பொன்னியின் செல்வன் திரைப்படத்துக்காக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை AR ரஹ்மானுக்கு மொத்தமாக இது 7வது தேசிய விருதாக இருக்கின்றது. தேசிய விருதுகளை அதிகம் வென்ற இசையமைப்பாளர் என்ற பெருமையையும் அவர் பெறுகின்றார். மணிரத்னத்தின் கனவு திரைப்படமான பொன்னியின் செல்வன் திரைப்படம் தமிழ் உட்பட 5 மொழிகளில் திரையரங்குகளில் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. உலக அளவில் 500 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலான ஒரு